எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் சுக்கிரன் வக்ரம். பொதுவாக சுக்கிர கிரகம்லாம் பயிற்சியை அடையிறது வந்து நம்ம பெருசாக கவனிக்கவே மாட்டோம். காரணம் என்னென்னா, அதெல்லாம் வந்து மாத கிரகங்கள். ஒரு 45 நாளைக்கு ஒரு வாட்டி, 40 நாளைக்கு ஒரு வாட்டி, முன்ன பின்ன அவங்க மட்டும் கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதில் இந்த முறை சுக்கிர பகவான் கடகராசியிலே இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசியிலே வக்ரகதி அடைந்து நிற்கிறார். அதே போல் ஆகஸ்ட் மாதம் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. ராகு கேது ஆல்மோஸ்ட் வக்ரம். 4 பெரிய கிரகங்கள் வக்ரம், 4 பெரிய கிரகங்கள் வக்ரம். அதில் மீதி 4 மாத கிரகங்கள், ஒரே ஒரு குரு பகவான். இப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? நாம் இந்த ஜூலை மாதம் பார்த்தோம், செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சிம்மத்திலே அமைந்திருந்தார்கள். அதனால் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட நிறைய அரசியல் கழகங்கள், அரசியல் மாற்றங்கள், அரசியல் பரபரப்புகள், முக்கியமான தலைவர்களுக்கான பிரச்சனைகள், அது ஆபத்தாக இருந்தாலும் அவங்க வந்து அதை ஃபேவரபுளாக மாற்றிக்கிட்டாங்க, அல்லது அவங்க வந்து அதை கொஞ்சம் சமாளித்தாங்க. எதையும் வந்து மாற்றி செய்யக்கூடிய ஒரு வல்லமை அவங்கள்ட்ட இருந்தது. அதெல்லாம் ஓகே. ஆனால் கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் அது அந்த வேலையை செய்யும். அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும், என்ன அதிகாரங்கள் இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத கடந்த மாதங்களில் நாம் பார்த்தோம். அதுதான் அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத நான் உலக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன். அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையினாலே நிறைய விபத்துகள் நடந்தது.
12 ராசி அன்பர்களுக்குமே கூட எக்கச்சக்கமான பாதிப்புகள், குடும்ப வாழ்க்கையில் பாதிப்புகள், அதே போல் விபத்துக்கள். விபத்துக்கள்னால் அடிபடுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, அல்லது அது மட்டும் விபத்துக்கள் இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு கால சூழ்நிலைகள் மாறுவது. ஒரு ஜாதகம் விபத்து ஜாதகம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜாதகர் எப்போ பார்த்தாலும் அடிபட்டுனே இருப்பார்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில் அடிபட்டு கொண்டிருப்பார். திடீர் அவருக்கு அனுபவ பாடங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு ஏற்படும். பணம் கொடுத்து ஏமாறலாம், திடீர்னு பணம் வரலாம், கொடுத்த பணம் நல்லபடியாக வந்து சேரலாம், மனிதர்களை பற்றி அவங்க புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கலாம், நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம், கூட இருக்கிறவங்களே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறலாம். இப்படி பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸு அந்த கிரகம் வந்து காலங்கள் அவங்களுக்கு ஒற்று கொடுக்கும். அப்போ அதே போல் செவ்வாயும் சுக்கிரனும் இந்த ஜூலை மாதத்திலிருந்து நிறைய அரசியல் மாற்றங்கள் 12 ராசி அன்பர்களுக்குமே, அதுவும் குறிப்பாக உங்கள் ராசிக்கெல்லாம் எக்கச்சக்கமான மாற்றங்கள். இதெல்லாம் நமக்கு ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இந்த நமக்கு நடக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு மிகப்பெரிய இழப்புகள், ஈடுகட்ட முடியாத இழப்புகள், அல்லது ஒரு நேம் ஸ்பாயிலிங்காக இருக்கலாம், அது ஒரு வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், ஒரு சிபிஐ ரைடு அல்லது வந்து ஒரு ஐடி ரைடு அல்லது வந்து கட்ட வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகளாக இருக்கலாம். தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனாலுமே கூட அதுக்குன்னு ஒரு சிறை தண்டனை ஏற்படும். அப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லதுன்னு பார்த்து உங்கள் பக்கம் நியாயம் தர்மம் இருக்குன்னு பார்த்து உங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இதுதான் விபத்துக்கள்னு இதுதான் சொல்கிறோம் நாம், திடீர் விபத்துக்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து வக்ரகதி அடைகின்ற பொழுது அது திடீர் விபத்துக்கள் ஏற்படும். அது எந்த விபத்துக்கள் என்பது சர்ப்ரைஸ்டு ஆக்சிடென்ட். திடீர்னு அந்த கால சூழ்நிலை மாறும். திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கிற ஒருத்தர் திடீர்னு நல்லபடியாக எழுந்து உட்காரலாம். அது பாசிட்டிவாக வரலாம், நெகட்டிவாக வரலாம். அதெல்லாம் அவரவர்களுடைய நம்ம ராசி, உங்கள் ராசியுடைய அமைப்புகள், உங்கள் ஜாதக அமைப்புகள் அதை வந்து முடிவு செய்யும். அப்போ இது போல் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எனது அன்பர்கள் அதுலேருந்து வெளியில் வர போகிறாங்களா, அல்லது சௌக்கியமாக சௌரியமாக போயின்னு இருக்கு அவங்களுக்கு அது அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை தான் நாம் இங்கே அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போது சுக்கிர பகவான் மட்டும் வக்ரகதி அடைந்து கடகராசியில் இருக்க, பொதுவாக சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபராகவே கருதப்படுவார். ஏன்னா ரெண்டு பேருமே நீர் ராசிக்குரியவர்கள்.
குளுமையான கிரகங்கள், சுக்கிரனும் ஒரு குளுமையான கிரகம், சந்திரனும் ஒரு குளுமையான கிரகம். அப்போது எப்பயுமே சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தால் அங்கே சுகபோகங்கள் அதிகரிக்கும். ரொம்ப சுகமான வாழ்க்கை. சுக்கிரன் சந்திரன் அது வேற மாதிரி கூட சொல்லலாம், நம்ம அந்த இடத்துக்கு போக வேணாம். அது காதலாக இருக்கலாம், ஆனால் காதல் சுகமாக இருக்கலாம், ஒரு அனுபவமாக இருக்கலாம், ஒரு உல்லாசமாக இருக்கலாம், ஒரு டிராவலாக இருக்கலாம், பயணங்களாக இருக்கலாம், வெளியூர் போய் தங்குறதாக இருக்கலாம், ரூம் எடுத்து தங்குறது, ஒரு 10 நாள் ரூம் போட்டுக்கிறது, இதெல்லாம் சூரியன் அந்த சுக்கிரன் சந்திரனுடைய காம்பினேஷன்ஸ். சுகபோகங்களை நல்லா அனுபவிக்கிறது, சுகத்தை அனுபவிப்பது. அப்போது அந்த சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் பலவிதமான நன்மைகள் நடக்கின்றன. அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு அமையும் எனதருமை நேயர்களே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு ராகு தொடர்பு, அந்த வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற குரு பகவான், வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற அந்த குரு பகவான். அப்போ என்ன ஆகும்னாக்கா, பதவி போட்டிகள், பதவியில் தேவையில்லாத பிரச்சனைகள், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல போட்டிகள், எதிரிகள், இதெல்லாம் கூட அங்கே வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ கடகராசி என்பர்களே, உங்கள் ராசியில தான் இப்போ அந்த சுக்கிரன் வக்ரமாகி இருக்கிறார். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்ம அவ்வளோ சப்ஜெக்டை பார்த்தோம். அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த சுக்கிரன் யாருங்க? 4க்கும் 11க்கும் உடையவன். நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக இருந்தாலும் 4 11க்குடையவன் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான், அதுவும் உங்கள் ராசிநாதன் சந்திரன் உச்சம் பெறுவதற்கு வீடு கொடுத்தவன். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் இருப்பது சிறப்பு. அது களத்திரபாவம் என்ற அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் அவ்வளவு சிறப்பு இல்லை. மற்ற எல்லா விஷயத்துக்கும் பணங்காசுகள், தனங்கள், செல்வங்கள், மகாலட்சுமி யோகங்கள் இவையெல்லாம் நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. நல்ல யோகமான ஜாதகம்னா கடகத்தில் சுக்கிரன் இருப்பாங்க. ஒரு பணக்கார யோகம், ஒரு செல்வந்த யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதிலும் குறிப்பாக கடகத்தில் குருவும் இருந்து சுக்கிரனும் இருந்துட்டால் அது ஒரு நித்திய மகாலட்சுமி யோகம், குரு சுக்கிரன் சேர்க்கை. அப்பேற்பட்ட வசதியான சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் கடகராசியிலே அமைந்திருக்கிறார். நல்ல தனவரவு பணவரவு எல்லாம் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் நல்ல முறையில் வந்து சேரும். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவை விலகும்.
ஆமாம் சாமி, எனக்கு வந்து ஒரு செக்கு மோசடி வழக்கு ஒன்று இருக்குது, நான் ஒரு செக்கு கொடுத்தேன், மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, நான் பணம் கொடுத்துட்டேன் சாமி, ஆனாலுமே கூட ஏற்கனவே கொடுத்த செக்கை வச்சு வேணும்னே அவன் இன்னொரு வாட்டிக்கு பணம் கேட்டு கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி உங்களை ஏமாற்றுகின்ற வேலைகள், நீங்கள் பணம் கொடுத்து கூட கடனை அடைச்சி கூட அவங்க வந்து உங்களை ஸ்பாயில் பண்ணணுங்கிற விஷயத்தில் எதிரிகளாக மாறி பொருள் அபகரிப்பது, தட்டி பறிக்கிறது, அது அதர்மம். அந்த மாதிரியான பிரச்சனை நிறைய கடகராசி என்பர்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் நிறைய கடகராசி என்பர்கள் முயற்சி எடுக்கிறாங்க, உழைக்கிறாங்க, ஆனால் அதுக்கான முன்னேற்ற தடைகள் அவங்களுக்கு இருக்குது. நிறைய முன்னேற்ற தடைகள் இருக்குது. நினச்சா மாதிரி அவங்களால அதில் வின் பண்ணவே முடியலை. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது என்று சொன்னால் கடகராசி என்பர்கள் அதெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல மாற்றங்கள், நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். கடகராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகப் போகுது, உங்களுக்கான நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசி என்பர்களே, அதி அற்புதமான யோகங்கள், யோக அமைப்புகள் நம்ம கடகராசிக்கு அமைந்திருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டங்களாக இருக்கும். மிகப்பெரிய விபத்துகளில் இருந்து கூட, மிகப்பெரிய ஆபத்துகளில் இருந்து கூட, தமிழ் என் கண் முன்னாடியே ஒரு பெரிய ஆபத்து தெரியுது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு அதிகாரம் உடையவர்களாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம், மல்டி மில்லியனராக இருக்கலாம், பெரிய குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம், அரசாங்கமே நீங்களாக இருக்கலாம். ஆனால் கடகராசிக்கு என்ன மாதிரியான ஆபத்து இருக்குன்றது எனக்கு தான் தெரியும். அதிலும் குறிப்பாக ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் குடும்பத்துக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, எவ்வளோ பெரிய கர்மா உங்களை சூழ்ந்துள்ளது என்பது எனக்குத்தான் தெரியும். எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், இவ்வளோ பெரிய ஜோசியரை தெரியும். அவங்க அப்போ அவ்வளோ பெரிய ஜோசியர்லாம் இருந்து கூட ஒரு ஆபத்து வருதுன்னா அப்போ கிரகம்தான் அங்கே ஜெயிக்குது, ஜோதிடர் பெரியவர் அல்ல, கிரகம்தான் பெருசு என்பதை, காலம்தான் பெருசு என்பதை நமக்கு அந்த கால நேரங்கள் எடுத்துரைக்கின்றன. அப்போ நம்ம என்ன செய்யணுங்க? எல்லாருடைய அட்வைஸை நம்ம கேட்டுக்கணும். எல்லாம் இவர் மட்டும் போகிறோம், இவர் சொல்கிற இவரே போகிறோம் நமக்கு அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. உங்களுடைய கர்ம வினைகள் தீர வேண்டும்னா இந்த செய்திகள் உங்களை வந்து சேரும். அவ்வளோதான், சிம்பிள் இது. அப்போ ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கணும்னு இருக்குது. உங்களுடைய பக்தி, உங்களுடைய தெய்வ நம்பிக்கை, ஏதோ இந்த செய்தி உங்கள் கேட்டு அது மூலயமா உங்களுக்கு அந்த ஆபத்தை விலகணும்னு இருக்குது, உங்களை காப்பாற்றணும்னு விதி இருக்குது. அப்போ இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும்.
அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி தான் சொல்லிட்டு இருந்தேன், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், நீங்கள் காப்பாற்றணும்னு உங்களுக்கு விதி இருக்கின்ற காரணத்தினாலே, நிச்சயமாக தெய்வ அனுகூலம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மிகப்பெரிய ஆபத்துக்கள் விலகும். ஆனால் அதுக்கு சாதாரணமாக இல்லை, அதுக்கு மிகப்பெரிய அதற்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. நல்ல முன்னேற்றங்கள் உரிய மாதமாக இந்த மாதம் அமையும். திடீர் சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்கள், ஆன்மீகவாதிகள் அல்லது ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்கள், இவனுடைய சந்திப்புகள் உங்களுக்கு, குருமார்கள் அவனுடைய சந்திப்புகள் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்பதுதான் சிறப்பு உண்மை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சியான நிலையான மகிழ்ச்சி உருவாக போகுது. ஸோ கடகராசி என்பவர்களே, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.